சம்பளம் எதிர்பார்க்குறீங்க?
சம்பளம்
ஆ இல்ல சொல்லல, அதுல நான் கேட்டாலும்
நிலைமை இதில் ஏறி நின்றாலும் மண் சரியாது.
இங்க வீட்டை வரைக்க சரியா விடிய அப்புறம் மூன்று மணி. என்ன சந்திர எல்லாரும் தான்.
மூன்று மூன்று நாங்கள் என்ன இல்லை, எல்லாருமே அப்படி அந்த டைமே தான் போனோம் எல்லாம்.
ஏனண்டா நாங்கள் மாமாக்கள் எல்லாருமா சேர்ந்து இருந்து சும்மா இருந்து காய்ச்சல் நாங்கள் போறோம். ஏ கொஞ்சோட இந்த பெரிய வாளியிலே ரெண்டு தண்ணி வேணுமா? ஆனா உண்மைக்குமே சந்திரன்
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் செந்தூரன்.
நான் அம்மு, நீங்க தச்சேன்.
நான் சந்தோஷ். தட்டி
சரி, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டான் நிற்கிறோமே. நம்ம
அதுதான் அன்றைக்கு நேற்றைய தினம் ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டத்துக்கு போய் விட்டு வந்துட்டோம். என்ன சந்திரன்?
பெரிய ஒரு கொண்டாட்டத்துக்கு போய் விடியப்புறம் தான் வந்து நாங்கள். அது நாங்கள்
அது புடிய அப்புறம் தான் வந்த நீங்களா? ஆனா பார்த்துருப்பீங்க சந்திரன் வீடியோவில் இல்லை. என்ன சந்திரன்
நான் கதவு சாமான் வர்றேன்னு சொல்லியிருப்பேன் தானே. அப்போ அந்த சாமான் வந்தபடியாக சாமானை ஏற்றி கொண்டு வந்து விட்டேன்.
கூட
நான் கொண்டு வந்து பறித்து நான் அதுபடியாகத்தான் நான் வந்து பிறந்த நாள் நிற்கலாம் அப்படின்ட்டு அதுக்கு பிறகு போய் நின்றுனேன்.
அதான் அதுக்கப்புறம் என்னடா எல்லாம் கேக்கெல்லாம் வெட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்தவர்.
நாங்க
நான் வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் உண்மைக்குமே நேற்றைய தினம் இங்க வீட்டை வரைக்க சரியா விடிய அப்புறம் மூன்று மணி. என்ன சந்திரன்?
மூன்று மூன்று நாங்கள் என்ன இல்லை, எல்லாருமே அப்படி அந்த டைமே தான் போனோம் எல்லாம்.
எல்லாரும் தான். ஏனண்டா நாங்கள் மாமாக்கள் எல்லாருமா சேர்ந்து இருந்து சும்மா இருந்து காய்ச்சல் நாங்கள் வேற வேலை இல்லாம.
அதுதான்.
அப்ப அதோட அப்ப மூன்றரையே ஆயிட்டு நேரம். அப்ப அதுக்கப்புறம் தான் இங்க வீட்டே வந்து நாங்கள். ஆனா உண்மைக்குமே நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி அத்தையும் தம்பி மாமா எல்லாருமே நல்ல வடிவா இருந்துச்சுன்னு.
பொம்மையிலாமண்ட பொம்மையிலாமண்ட
ஆ பொம்மை இல்லாமல் வந்ததான்.
ஆஹ் இங்க இவர் ஏதோ வந்தவர் வந்த நீங்களா? நீங்கள் வீடு அங்க பிறந்த நாளுக்கு அப்ப அங்க என்னட்டு பார்த்த நீங்க?
ஃபோனில் பார்த்துருக்கீங்களா? ஃபோனில் பார்த்துருக்கியா என்ன?
போல பார்த்த நீங்களா? ஆஹ் பொம்மை எல்லாம் வந்ததா உண்மைக்குமே நல்லா இருந்துச்சு.
என்ன ஒன்று வேண்டாம் என்ன
என்ன பொம்மையோ கண்டோசு எல்லாம் கொண்டு வந்தது. ஓ பொம்மை கொண்டு வந்தா என்ன சந்திரன்?
அண்டோஸ்லேருந்து எல்லாமே பொம்மை எல்லாம் கொண்டு வந்தது. நான் தான் அதில் நிற்கலாம் போயிட்டு என்டா கதவு சாமான் வந்தபடியாக
வந்து வந்து வேண்டாம்.
ம்
சாமான் ஏற்ற போனபடியாக நான் வேற கொஞ்சம் சொன்னீங்கிட்ட அதுக்கு பிறகு நான் கொண்டதில் கலந்து கொண்டேன்.
அதுதான்.
நான்
நானா என்ன கொஞ்சம் இல்லை நிறைய என்று சொல்லலாம். எப்படியுமா ரொம்ப மணி இருக்குமா நீங்க வேற?
ஒரு எட்டரை எட்டரைக்குள்ளே எல்லாம் விடியெல்லாம் முடிஞ்சு.
எட்டரை இருக்குமே. அதான் ஆஹ் நாங்களே என்னென்ன நாலு மணிக்கு போயிட்டோம்.
நாங்கள் நாலு மணிக்கு போயிட்டோம்.
அதே மாதிரி தான் சந்திரனும் கூட்டிக் கொண்டு வந்து விட்டுட்டு அந்த டைம் ஒரு ஆறரை இருக்குமே. நான் கால் பண்ணா போயிட்டீங்களா அப்படியே?
ஏன்டா அது பிறகு கடை அவங்க பூட்டிடுவாங்க. அப்புறம் வடிக்காரையும் பிடிக்கிற கஷ்டம் விட்டுட்டு உடனே போய் எல்லாமே ஏற்றி கொண்டு வந்து எல்லாம் ஃபுல்லாக சாமானும் கொண்டு வந்து இறக்கி விட்டாச்சு.
ஓ அதுதான் அதுதானே. நான் அப்ப நாங்க ரக்கிட்டோம். அதே மாதிரி நாங்க இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்களா சொல்லுங்க. அப்ப நீங்க
எங்கண்ட வாழை தோட்டங்களுக்கு வந்து நாங்கள் பாத்தி எல்லாம் கிண்டி அதோட வந்து தண்ணி எல்லாம் விட போகிறோம்.
தண்ணி எல்லாம் விட போறோம்.
அதோட வந்து வீட்டுக்கு முன்னால் கொஞ்சம் மண் கொஞ்சம் கிடக்குது. அந்த மண்ணை கொஞ்சம் எல்லாம் தசினெல்லாம் ஏறி எல்லாம் உலக்கி சரிச்சு சரிச்சு போட்டான்
சரிச்சு ஃபுல்லா ஆக்கிட்டோம்.
என்ன
அதெல்லாம் பழிச்சு சுத்த ஒரு கல் அடிக்கி விடுவோம். அப்போ தான் சரிஞ்சாலும் சரியாது தானே.
அதுதான். அதோட என்னன்னா வாழைத்தோட்டம் நிறைய வளர்ந்துட்டு வாழைத்தோட்டம் நிறைய வளர்ந்துட்டு நாங்கள் அதனால எல்லாத்துக்குமே இது பாத்தி கட்ட போறோம். என்ன சொல்ற?
என்ன ஒன்றுமே பாத்தி இல்லை. இந்த புல்லெல்லாம் திராட்சை இதெல்லாம் புல்லாக நீட்படுத்தினதானே அப்பேக பாத்தி ஒன்றுமே கோழையில் டைம் மூலம் காணாதானே பின்னேரம் பொழுதுபட்டுட்டு அதெல்லாம் அப்படியே விட்டாச்சு.
ஓ
அப்போ இன்றைக்கு நாங்கள் பார்த்து புல் இப்போ தான் ஆரம்ப காலத்தில் வருது.
ஆனா திருப்பியும் புல்லு வளர்ந்துட்டு கொஞ்சம்.
நீங்களும் கூட்டுவோம். கூட்டினா தான் அது வந்து புல் வளராமல் இருக்கும்.
அதுதான். அப்ப என்ன என்ன சொல்றீங்க? நான் கூட்டுறேன் இல்லையாண்டு.
கூட்டுறையில சொல்ல வரையில டெய்லியாக கூட்டி கொண்டு வந்தால் தானே அந்த புல் வளராது.
அப்ப நான் கூட்டுறேன் இல்லைன்னா முதல்ல சொல்ல வர்றீங்க நீங்க?
ஐயோ ஆக மொத்தத்தில் இல்லை ஒன்றை விட்ட நாள் என்றுனே கூட்டணும் விளக்குமாறு. நீங்கள் முன்னூ கூட்டுறீங்க.
ஆ ஓ அதான்
இந்த திராட்சை இடங்களெல்லாம் கூட்டணுமே. கூட்டினா தானே அந்த புல் வளரும்.
உண்மைக்குமே ஏன் கூட்டுற இல்லைன்னு சொல்றேன் இல்லைன்னு பார்த்தா செந்திரன் காணிங்க ஒரு நிறைய பிறப்பு மாதிரி பெரிய காணி அங்க ஆனம் கூட்டவே நான் கையெல்லாம் முறிஞ்சு போடணும்.
கையெல்லாம் முறிஞ்சு போயிடும்.
அதனால சில டைம் ஒன்றை விட்ட நாள் தான் இது கூட்டுறேன்னா நான் என்ன அப்ப இதுல புல்லெல்லாம் வளர்ந்துடும், அதுக்கு அடிக்கடி வரும். அப்ப நாங்க இப்ப என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா பாத்தி தான் கிண்ட போறோம்.
பாத்தி கோழி தண்ணியெல்லாம் கிண்டுவோம். அப்போ என்ன போமே முடியும்.
ஓ நாங்க இப்ப வீடியோ போறது முன்னுக்கு எங்க சேனலுக்கான ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணா நாங்க போடுற வீடியோ உடனே கூட வரும்.
பாடம் வீயகள் போம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போ.
அப்படி இப்படி இப்படி அது முடி மெதுவா அப்படி.
ம்
ஆ ரைட் அச்சா புள்ள.
அதான் அத்தை பிடிக்கணும். சரி சரி, அடுத்த பிடிங்க, அடுத்த பிடிங்க.
அடுத்து எப்படி
சச்சி பிடிங்க பிடிங்க. சச்சி பிடிங்க,
சச்சினே முழுந்தெல்லாம் விளம்புறீங்க.
சச்சி பிடிங்க. இருக்கா அச்சோ போதும் அங்கால. ஆ பிடிங்க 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 பிடிங்க. என்னடா
ரைட் பிடிச்சாச்சு.
உண்மையா நாங்க இங்க வேற உங்களோட கோழி குஞ்சு ரெண்டு கோழி குஞ்சும் ஓடி திரிஞ்ச வேணாம். ஏன் சச்சி மழையில வந்துட்டோம்?
அங்கால போனோம் அங்கால.
இல்ல எங்க கிடந்த இது?
இது கூட்டுக்காரங்க பிடிக்கணும்.
கூட்டுக்கு கிடந்து ஓடி வந்துட்டோம்.
ஓ ஓ
அதான் பிடிச்ச நீங்க. யார் வளர்க்குறது?
அப்பா
அப்பா வளர்க்குறாரு உங்களை. வடிவான கோழி குஞ்சு என்ன இங்க
விட்டுடுங்க.
ம் பா பாவம் கூட்டுக்க விடுவோம் இந்த கோழி குஞ்சியை.
வேறுங்க உண்மைக்கு.
பாவமே இல்லை இது.
இது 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 கீழே விட்டு
ஐயோ கீழே எல்லாம் திருப்பி விடக்கூடாது, பாவம் அது.
ஆமா இல்ல அத ஆ கூட்டுக்குள்ள ஒண்ணு விடுவா.
இந்த விடு.
ஆ உங்களோட பெரிய வீட்டுக்கா வேண்டாமோ? குட்டி கூட்டுக்க விடுவாமோ?
ஓ
ஆ சரி.
அப்போ நான் குட்டி கூட்டு கொண்டு விடுவோம், பாவம் அதை.
ஓ என்ன விடுவோம். என்ன பாத்தீங்கன்னா முதலாவது இந்த வாழைக்கு தான் நாங்க பாத்தி கிண்ட போறோம்.
ம் பாத்திய பாத்திய கண்டு வேணாமா?
ஓ கிண்டுங்க. கூட்டு தான் விட்டேனா?
அப்போ இல்லை இதுக்குள்ள கூட்டக்கூடாது.
அப்ப அப்ப என்ன விளக்குமாற கொண்டு வர நீங்கள் முக்கியம்
அதான் உங்களை சொன்னா நான் விளக்குமாறு கொண்டு வந்து இஞ்சால முத்தங்களை கூட்ட சொல்லி புள்ளையில வளருது.
என்னன்னா அவன் துளி நான் கூட்டுறேன் இதுலயே பாக்குற ஒரு எப்படின்னா நான் கூட்டுறேன் இல்லையாக்கமண்ட என்ன அப்படி எதிரி கூட்ட இல்லையாண்டு புல்லு வளர்றதுக்கு நான் என்ன செய்யறது?
பார்க்க அப்படித்தான் தெரியுது.
புல்லு வளரும். ஒரு ஒவ்வொரு நாளும் கூட்டுங்க. ஒவ்வொரு நாள் அங்கால கூட்டுறீங்க, முன்னுக்கு கூட்டுறீங்க, இந்த பின் முத்தத்தை இடக்கடை தானே கூட்டுறீங்க.
இந்த எனக்கு அதையெல்லாம் பிழைக்குது வேற வேற
உண்மைதானே?
உண்மையா. அப்ப நீங்க என்னைய ஒரு நாளும் கூட்டுங்க, நீங்களும் என்னைய ஒரு நாளும் கூட்டுங்க.
ம் அப்ப நாங்கள் எங்கண்ட வேலையை நீங்க செய்யறீங்களே?
ஓ நாங்க செய்யறோம். அது என்ன சும்மா கம்பியா பிடிச்சி சதக் சதக்க நோட்டுறாமே இல்ல. சோ இங்க வேணுங்க இருக்கா செந்திரன் பார்த்து கிண்டிட்டாரடா.
ம் கரெக்ட் கரெக்ட் ஓட்டுவீங்க.
அப்பா செந்திரன் கொஞ்சம் பார்த்து கிண்டுறாளா? என்ன செந்திரன் என்ன செந்திரன் உழவுமா வேலை?
ம்
எனக்கு என்னண்டா இது ஈர மண் இல்ல, அதான் டக்குன்னு கிண்டிட்டேன்.
பாய் தண்ணியை விட சரி.
ரைட் இங்க பாருங்க செந்திரன் பாத்தி இந்த வடிவே வடிவே இருக்கா?
அடுத்த அடுத்த இதை கொண்டு
ஆ அப்படியே போய் பாருங்க அங்காளு. ம் இந்த பாத்தி எங்கிட்டு. ஆனா உண்மைக்குமே இந்த வாழை மரம் வெட்ட வெட்ட வளர்ந்து கொண்டே இருக்கு.
வெட்ட வெட்ட தலைப்பு தான் வாழை. இதுல பாட்டே கிடக்கு.
அட ஓமல்ல என்ன பாத்தீங்களா?
ஆ
எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கே. இங்க பாருங்க உண்மைக்குமே எங்களோட பின்பக்கம் இதுலயே ஒரு வாழை, இஞ்சால மூன்று சைட்டுக்கும் அப்படி நேரே வேற வாழை தோட்டம் இருக்கு.
உங்களுக்கு என்ன தெரியும்?
அதே மாதிரி அங்காலையும் இருக்கு. நாங்கள் அப்படியே காட்டுவோம் பிறகு என்ன செந்துரு.
ம் நீங்கள் நீங்கள் கூட்டுங்கன்னா தண்ணி அள்ளுற சும்மா டக்குன்னு கதைப்பீங்க இருந்து
அப்ப நான் என்ன தண்ணி எடுத்துன்னு வரட்டும் உங்களுக்கு? ஆ சரி செந்திர.
நீங்க அங்கால சொட்டு விடாம கூட்டி போய் அங்கால விட்டு கிடாக்குது. புறாபத்தை செந்திரன் நிக்கிற இடத்துக்கு வந்து என்ன செய்யறீங்க உண்மையாவா?
பா
இல்ல அப்படி இல்ல, எல்லாரும் கூட்டதான் பிடிச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கூட்டினா தெரியாது நான் கூட்டுறேன்னு.
பார்க்க தெரியுது வீடியோல எவ்வளோ நீட்டா இருக்குன்னு.
நான் காலமே ஒழும்பினோன்னா கூட்டுறேன் தானே அப்பா.
அதான் நீட்டா கிடக்கு.
ம் என்ன வந்து பெரிய முத்தம் மண்டபடியா சில நேரங்கள்ல தெரியாத குழம்பிடுவேன். ஏ சச்சினே தந்த நீங்க
நான் உங்களை காட்டுறதோ செந்திரனை காட்டுறதோ?
நீங்கள் ரெண்டு பேரும் பிரச்சனையே இல்லை. நீங்க செந்திரனை காட்டுங்க, என்ன அவர்கிட்ட பார்த்து தான் கொஞ்சம் மாட்டிக்கு. ஏன்னா செந்திரன்
அப்படிதான் படிவு பாரு.
செந்திரன் நிக்கிற இடத்த கூட்டணும், அப்பதான் நல்லது. என்ன செந்திரன் உண்மைக்குமே இந்த வேலியங்கடையில பக்கத்து வீட்டுக்காட்டு அவையில அடைக்கவே மாட்டீங்க செந்திரன்.
நடக்குது பக்கத்து வீட்டுக்காரர்.
ஆ உஷாக்கா வாங்க, வீடியோ உஷாக்கா வாரம்
அடை அடைக்க மாட்டேனமா?
வேலி அடைக்க மாட்டியா?
அவ நான் அடைச்சி விடுறேன்.
ஆ நீங்க வந்து அடையுங்க. செந்திரன் பாருங்க, உங்களுக்கு நான் அவ்வளவு வேலை செஞ்சது எல்லாம்.
இல்ல இதுக்குள்ள கூட்ட தேவையில்லாம அங்கால கூட்டுங்க நீங்க.
நீங்கள் என்ன மொத்தத்துல கூட சொல்லிக்கொண்டே இருக்கிறீங்க.
என்ன ஆ கோஸ் பைப்புனா இல்லை, நான் தண்ணி குடிக்கல, அள்ளி அள்ளி தான் ஊற்றுவோம்.
ஓமல்ல என்ன செஞ்சிருக்கேன் அது என்ன நல்லா தான். ஆனா இல்லையே
சரி, இருக்கிற சாமான பற்றி பயன்படுத்துவோம்.
வாளி கிடக்கு தான், அதால தண்ணி அள்ளுவோம்.
கூட்டிட்டீங்களா?
ஆனா கூட்டி ஏன் இப்படி சிரிக்கிறீங்க?
வடிவா இருக்கு.
கூட்டிதானே இல்ல செந்திரன் நின்றா வேலை செய்ய மனசு இல்ல, காய்ச்சி கொணிக்க தான் தோணுது தெரியுமா?
ம்
ஆனா
சும்மா அப்படியே கேட்காடுங்க வேணாம்.
ஆனா செந்திரனுக்கு அப்படி இல்லை. உண்மைக்கு மேஞ்ச செந்திரன் மூன்று பாத்தி கிண்டிட்டார். இங்க இது உண்டு இது உண்டு இது உண்டு உண்டு. என்ன செந்திரன்
ஆமா, அடுத்த நீங்கள் பாத்தி வருங்க, உங்களோட உடம்புக்கு நல்லது.
எங்க கடவுளே, நான் மூச்சல நின்று போடும் எனக்கு. நான் பாத்தி
தயவு செய்து கூட்டாதீங்க, எனக்கு ஆத்திரமா இருக்கு உங்களை பார்க்க.
எந்த கூட்டாலும் உங்களுக்கு என்ன தெரியுமாப்பா?
வடிவா தான் கூட்டி இருக்கிறீங்க, அதான் வீடியோல வடிவா இருக்கு.
வடிவா இருக்கு, நல்லா இருக்கு.
ம்
இல்ல நானும் அப்படித்தான் கூட்டுவேன்.
அதுதான்.
மூன்று பாத்தி முடிஞ்சு கோழி.
சந்திரன் இருங்க, ஹெல்ப் பண்ணட்டும் உங்களுக்கு பாத்தி கிண்டுறதுக்கு.
என்னத்துக்கு? சரி.
சொல்லுங்க, நீங்க முன்னுக்கு கூட்டுற வேலையை ஒழுங்கா பாருங்க. என்ன
ம்
சந்திரனுக்கு என்ன அப்ப கோழினா அப்புறம் பாத்தி ஓடினா அப்புறம் கொடுக்க போறீங்க?
சந்திரனுக்கோ?
ஓ,
சந்திரனுக்கு ஒரு அஞ்சு பவுன்ல சங்கிலி செஞ்சு கொடுப்போம்னு யோசிப்பேன்.
அப்படித்தான் நீங்க கொடுத்தாலும்.
நீங்க சந்திரன், நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க?
ஆ நான் ஒன்றுமே எதிர்பார்க்கிறத வீடு வாசல கூட்டி நீட்டா வச்சுருந்தா
நீங்கள் பாத்தி கோழினதுக்கு
பாத்து சந்திரன் பயந்துட்டார் இந்த வீடு வாசல்ல.
என்ன சொல்றது என்ன சந்திரன், நம்ம விட்டுட்டு போயிடும் சந்திரன் திரும்ப கூட்டாம.
நீங்க வேலை செய்யற நீங்க தானப்பா, சும்மா இல்ல ரெண்டா
இல்ல என்னால நீங்க செஞ்சு சொன்னதுல நான் விட்டுட்டு போயிடுவேன்.
ஏன் கலைக்குத? ஆ
அப்படி வந்து இல்ல கதை வச்சு பிள்ளைனா விட்டுட்டு போயிடுவேன் நான்.
எனக்கு என்ன உங்களை கலைக்குது உள்ளடக்கு.
உண்மைக்கு மேகலைக்கு
கதைச்சு கதைச்சு வேலை செய்தாலும் களைப்பு தெரியாதான்.
அப்பா யார் சொன்னது?
கேச்சு கேச்சு வேலை செய்தா இன்னும் கலைக்கு.
அதே எப்படி இதெல்லாம் தெரியல உங்களோட அக்கா அதுல அவரது வேலை செய்யறாங்க.
உண்மையிலே நான் அப்படித்தானுங்க.
சச்சின் உங்க அம்மா வீட்டை வேலை செய்யறவாவோ? ஆ இங்க வாங்க, இங்க பாருங்க, நாலு பாத்துக்க முடியாது, அப்படியே வரிசையில இருக்கா பாருங்க.
நாளை கொண்டியாச்சு. சரி, நீங்க அப்படியே கூடுங்க புள்ள, அம்மு புள்ள கூடுங்க.
கூட்டணுமா ஆண்டைக்கே விளைஞ்சு இது நான் கூட்டுவோம் இப்ப என்ன செந்திர நாங்களை பாத்திக்கலாம் கிண்டாட்டம். நாங்க கூட்டினா தான் தண்ணி எல்லாம் தெளிச்சு தண்ணி எல்லாம் ஊத்தி இண்டைக்கு கூட்டுறதும் ஒரு பெரிய வேலை தான். பாருங்க உங்களோட இந்த கூட்டளக்கு என்ன என்ன கேமராமேன் அமைதி ஆயிட்டீங்க?
பயமா கிடக்கு நீங்க விளக்கு மாற முடியுதோ இருக்கா?
அப்படி எல்லாம் நடக்காது. அந்த ஆகுறதுக்கு அச்சோ நல்ல வேலை கூட விழுந்திருப்பேன். கூட்டி போட்டு இதை கொளுத்திட்டு நாங்க தண்ணி எல்லாம் ஊத்தி என்ன செஞ்சுறேன்.
ஆ இதுல அந்த பெரிய கிடங்கே மூடி எடுத்தாச்சு.
ஓ அதெல்லாம் யார் மூடினா தெரியுமோ?
அப்பா
மாமா. அதாவது மாமா இதுல இருக்கிற கிடங்கு எல்லாத்தையும் ஃபுல்லா மூடி தண்ணி எல்லாம் மூட்டினவ. சரி இங்க பாருங்க சந்திரன், என்ன செய்றீங்க சத்தம் போடாம வந்து?
சத்தம் போடாம என்ன செய்யறது? தண்ணி ஊத்துற.
அட இங்க
ஒரு ஒரு வாளி காணாது இதுக்கு, ரெண்டு வாளியா ஊத்துற.
ஏ ரெண்டோட இந்த பெரிய வாளியிலே ரெண்டு தண்ணி வேணுமோ?
அப்பதான் நல்லா செழிப்பு செழிப்புண்டு இருக்கு.
ஆனா உண்மைக்குமே செந்திரன், இந்த மரம் வச்சதுக்கு எவ்வளவு ஒரு பயன் தெரியுமா உங்களுக்கு?
ம்
வாழைப்பழம் சாப்பிடலாம், இந்த வாழை இலையில அல்வா செய்யலாம்.
வாழைக்காய் சா சாப்பிடலாம், வாழை பொத்தி சாப்பிடலாம்.
வாழைக்காயின்னு சாப்பிடுற நீங்க.
அதெல்லாம் கூட நல்லது உடம்புக்கு.
ஆஹ் அதான் வாழை பொத்து, மற்றது வாழைக்காயில சாப்பிடலாம்,
வாழை இலையில போட்டு சாப்பிடலாம்,
வாழை இலை போட்டு சாப்பிடலாம், மற்ற வாழைப்பழம் சாப்பிடலாம். அதெல்லாம் உண்மைக்கு நல்லா. மற்ற இந்த வாழை இலையில அல்வா செய்யலாம்.
வாழை நேரம் எடுக்கலாம்.
நார் கட்டுறது, நார் எடுக்கலாம், மாலை கட்டுறதுக்கு.
ஆஹ் வாழை நேரம் செய்யலாம், மருன்னு செய்யலாம்,
வேற என்ன வேற என்ன தெரியும்?
வாழை குருத்து எடுக்கலாம்.
அதெல்லாம் எனக்கு தெரியல. தெரிஞ்ச அளவு தான் நின்று நீங்க கதைங்க.
உம் உங்களுக்கு அந்த வாழை கார் அது செய்யறாங்க என்ன, உங்களுக்கு அந்த கதைக்கு கஷ்டமா இருக்கு போல இருக்கு.
நீங்க எடுங்க, நான் தண்ணி வாங்கி ரெண்டு வாளியில ஃபுல்லா தண்ணி அள்ளி கொண்டு அப்படிதான் கூட்டுறீங்க சும்மா இதுல உண்டேங்க.
நானும் நான் கூட்டி கொண்டுல இருக்கிறேன். அஞ்சு சசின் அதான் என்ன பிரச்சனை சசின்? என்ன வந்து யோசிக்கிறீங்களா? என்ன கோழி குஞ்சு புடிச்சிட்டீங்களா? ஆ சிச்சி அம்மாவோட கோழி குஞ்சு அதை பாத்தீங்களா?
எனக்கு அப்படிதான்.
பறந்தல்ல வந்தது பாம்பு இல்லோ. யார் இதெல்லாம் கிண்டினது? சேர்ந்து மாமா, சேர்ந்து மாமா என்ன
தஸ்வின் அத்தை இந்த கூட்டல் வடிவா இருக்கோ படிக்கிறே சொல்லு.
படிங்க
வடிவில்லையா அத்தா கூட்டினது?
படிங்க.
வாடி வாதானே ஆத்திங்க பிள்ளை எனக்கு சொல்லு நல்லம்மா. அவ செந்துட்டு நாங்க போறோங்க. இன்னும் ஒருக்கா தண்ணியோட வர்ற வந்து கொண்டு இருக்கிற சரி.
ஏக்கடி ஊத போற.
இங்க ஓ இனி இல்லை, இந்த மூன்று வாழைக்கு இங்க அந்த மூன்று வாழை மாதிரி வச்சாச்சு. இனிமே அவர் வந்து இந்த மூன்று வாழைக்குமே தண்ணி ஊத்த போகிற.
நீங்களும் ஹெல்ப் பண்ணுங்க தண்ணி ஊத்துறதுக்கு.
சரி நானும் ஒருக்கா ஊத்தட்டேன். அவர் என்ன வேலை செய்ய விட மாட்டார், அவர் அப்படித்தான்.
நல்ல புருஷன்.
உம் ஐயோ ஒரு ஆளை வெட்டி போட்டாரே, ஐயோ ஒரு ஆளை வெட்டி போட்டாரே, இங்க பாருங்கோ.
என்னது வாழை மண்ணுக்கு கிளம்பிட்டு நினைக்கிறேன். பனையா தானே, குட்டி வாழை தானே
உண்மைக்குமே இங்க எவ்வளவு கவலைப்படும் செந்திரன். நீங்க ஒரு கவலை கொண்டுட்டீங்க செந்திரன், கொண்டுட்டீங்க.
போனையில அது மண் அங்கால மூடி கிடந்திருக்கு.
தஸ்வின் கோழி குஞ்சு வந்துட்டு.
அச்சோ சத்தியம் கோழி குஞ்சு வந்துட்டு உங்களோட சத்திங்களா? இதுதானே எங்களோட மண். என்ன செந்திரன்?
ஓ தண்ணி எல்லாமே ஃபுல்லாகவே எல்லாம் ஊற்றி முடிச்சுட்டோம். இது வந்து சும்மா நார்மலாக எடுத்துட்டாங்க மண் என்ன அதெல்லாம் சசி ஏறி ஏறி எல்லாம் ஃபுல்லாக உள்ள எல்லாம் சரிச்சு போட்டான்.
உண்மைதான்.
இதை ஃபுல்லாக வட்டமாக சேர்த்து போட்டு
அதே மாதிரி பாருங்க, இந்த சாகரம் என்ன எங்களை விட்ட நடந்த புயல் காத்துல பாதி உடைஞ்சு போட்டு.
கொஞ்ச நாள் அந்த காத்தா தானே கிடந்தது. அது ஓடியாங்க தகரம் அடிச்சு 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 நெளிஞ்சு ஃபுல்லாக வளைஞ்சே போட்டுங்க.
அதுதான் நீங்க இதுவும் அப்படித்தான்.
தடியெல்லாம் சரியே கிடக்கு, இல்லாட்டி விழுந்துரு.
எல்லாமே அப்படித்தான். அப்ப பாதியாவது காத்துல போயிட்டு கண்ணவன காத்துக்குள்ள கதவுங்களை போயிட்டு நல்ல வேளை வீடு பறக்கையில
வீடு பறக்கையில அடுத்த இடம் எல்லாம் கல்லெல்லாம் பறிச்சு வேலை செய்யணும்ண்டு எல்லாம் வேலையெல்லாம் செய்யணும். கொஞ்சம் நான் போகட்டுமே நான்.
கொஞ்சம் நான் போ செய்வோம்.
ம்
அதனால இந்த மண்ணை நாங்கள் பறிச்சு நாங்கள் சச்சி ஏறி ஏறி மண்ணை ஃபுல்லாவே கீழே சரிச்சிட்டேன்.
சும்மா சாட்டுங்க சசினத்தான். நீங்கள் ஏறி விளையாடி போட்டு சு இருந்து இரவில கதைக்கிறது இருந்து லைட்டா போட்டுட்டு இருந்து
இப்படி போய் சொல்றீங்க? நாங்க மண்ணுல குழந்தை பிள்ளைகள் நாங்கள் இந்த மண்ணுக்கு
ம் அப்படிதான் இந்த மண்ணுக்குள்ள இருந்தா திருப்பி நான் குளிக்கணும் இல்லை இறையிறவா?
ம் சும்மா எந்தங்கட புள்ளியில சாட்டுறது.
அதான உண்மை.
சச்சின் யாரு இது சரிச்சது? யாரு இது மண்ணை சரிச்சது?
அத்தை என்ன சச்சி குட்டி? ஆ
பாத்தீங்களா? ஆ
நான் பாத்தீங்களா?
நாய்க்குடியா சரிச்சது? போய் சொல்றீங்களா?
சும்மா நாயை காட்டு என்னதாச்சு
அதுதான்.
அவனுக்கு அதானே வேலை.
ஆனா உண்மைக்குமே இது சரிஞ்சபடியா மண்ணெல்லாம் போற கலர்ல வந்துட்டு தெரியுமா?
ம் கூட்டாங்க நீங்கள். நான் மண் இதன்ற நீங்கள் கூட்டுங்க இருக்கு.
நீங்களே சந்திரன் சுத்தி சுத்தி வாரீங்க அந்த கூட்டுறதுக்கு மட்டும்.
ஏ காட்டுறா
அச்சோ கடவுளே, உண்மைக்குமே அதெல்லாம் நான் கூட்டிக்கே விட்டேன். என்னால் சத்தியம் மேலாதான். என்ன நைட்டு மூன்று மணி வரைக்கும் முழிப்பு இருந்தது. விடிய வேலை குழம்பு.
எத்தனை மணி குழம்பினீங்க? ஒரு ஏழு மணி ஆறு?
சரி அப்படா வேலைக்கெல்லாம் மாட்டேன். நான் கிளாஸுக்கு இருந்தே போகல. அப்ப அதனால கொஞ்சம் லேட்டா தான் கொஞ்சம் அது எட்டு மணி அப்படி கிளம்பினான்.
எட்டு மணியும்
ஓ
உண்மையா எட்டு மணிக்கு நீங்க குழம்பினீங்க. என்ன பார்த்து சொல்லுங்க ஒருக்கா.
உண்மையா எட்டு மணி தானே போய் சொல்றீங்க நீங்க? விட்டா சொல்லுவீங்க ரெண்டு பேரும். பேர் ஏதோ பேர் பத்தரைக்கு தான் கிளம்பினா.
எட்டு மணி குழம்பி சந்திரனுக்கு என்ன சாப்பாடு கொடுத்த நீங்கள் தேடி?
நாங்க புட்டெல்லாம் வச்சு நாங்கள் புட்டும் சம்பளம் என்ன சந்திரன் குழம்பு வச்சுனா?
இது கல்லை சைட்டால வச்சா தான் சரி. அப்பதான் சச்சின் சரிக்க மாட்டேன். கல்லை தூக்கி.
ஓ நான் கூட்டட்டேன்.
நீங்க கூட்டுங்க இது எல்லாத்தையும்.
சின்னதல்ல.
இப்ப என்ன கூட்டம் ஒண்ணாண்டப்ப இந்த கூட்டம் செஞ்சு வேறங்க. இவ்வளவுதான் மண்ணுங்கட விதைக்கு குமிஞ்சு வந்தது. இப்ப எல்லாம் மழை வந்தா எல்லாம் கரைஞ்சி போயிடும்.
ஆனா இதை பார்த்தா உங்களோட முத்தத்து மண் மாதிரி கிடக்கு தெரியுமா?
பாத்தீங்க இது இந்த மண்ணு முத்தது மண்ணு இந்த அப்படிதான் முத்த மண்ணில் வடிவான மண் இங்கே இவ்வளவு கஞ்சல்.
அவ்வளோ தேடுங்க அப்படியே பிளாக் மாத்தால எடுத்தீங்கன்னா வடிவா இருக்கு.
ம்
இதுல மட்டும் வடிவா செய்யப்படுவீங்க.
பின்ன வீட்டு விஷயத்துல கொஞ்சம் அக்கறையா தான் இருப்பேன். சோ வார வார செந்திரன் கல்ல தூக்கி போட வார. சரி செந்திரன் இப்படி என்ன நடக்கப்பட்டு விட மாட்டோமா போய்க்க?
குழந்தை பிள்ளையில தானே, குழந்தை பிள்ளையில தானே, சஸ்வினில தானே நீங்க.
ஆ அதுதான் விழுந்தாயிரம் கண்ணு வர தெரியாது எல்லாம்.
சரி ஒருக்கா தானே விழ போறீங்க விழுந்தாலும்.
என்ன சொல்றீங்க? விழுந்தா மண்டை எல்லாம் உடைஞ்சா செந்திரன் என்ன அப்படியே நீ ஃபுல்லா சுத்த வர கல்ல எடுக்க போற?
ஆமா உண்மையா செந்திரனுக்கு என்ன கொடுக்க போறீங்களா?
உண்மையா அவையிட்ட விட்டு வேலை செய்யறதுக்கு அவருக்கு என்னங்க கொடுக்குறாங்க?
இல்ல பாவம் இல்லை, உங்களோட புருஷன் இல்லை கஷ்டப்பட்டு வாழையது.
அதுதான். அப்ப என்ன செந்திரன், நீங்க ஃபுல்லா கல்லெல்லாம் அடிக்க முடியுங்கோ? நீங்க வர்ற பக்கம் பயமா கிடக்கு கல்லால
கல்லு
கடவுளானே தெரியுமா? நானும் செஞ்சல கொடுக்கணும்.
பறிச்ச கல்லு கடைசியில் இங்கே மண்ணுக்கு சைத்தில் அணைக்கு தான் உதவுது.
அதுதான், அதனால உதவுதே.
வேலைக்கு டக்குன்ற வேலையை ஸ்டார்ட் பண்ணணும் மேடம்.
ம் ஸ்டார்ட் பண்ணுவோம் கொஞ்ச நாள் போக அதுக்கு. சரி செந்திரன், அப்ப நீங்க என்ன கல்லெல்லாம் அடுக்கிட்டு பாப்போம் இருக்கா என்ன?
ஓ கல்லில் ஆடிக்கிட்டு பாப்போம்.
சரி இப்ப பாத்தீங்கன்னா நெஞ்சு பாருங்க செந்திரன் கல்லெல்லாம் நல்லா வடிவா அடுக்கிட்டா இருக்கோம் பாருங்க. செந்திரன் என்ன வேலை முடிஞ்ச உங்களோட?
ஓ
அப்ப எவ்வளவு சம்பளம் எதிர்பார்க்குறீங்க?
சம்பளம் ஒன்று நானே நின்ற வீட்டு வேலைக்கு நான் எதிர்பார்க்க போய் ரைட்.
ஆ இல்ல சொல்லல, அதுல நான் கேட்டாலும் ஓ நான் வேற நின்று பார்க்கட்டும்.
என்னமா இதில் ஏறி நின்றாலும் மண் சரியா தெரியுமா? ஏறுங்க.
ம் செந்திரன் சரியா.
மறுபடியா இருக்கேனே.
ஆனா வடிவா இருக்கு, கல் அடிக்கணும் நானே நாங்க
ம்
ம்
நல்லா இருக்குல்லோ. அப்ப என்ன செய்வோம் நாங்களா? பண்டை எங்கட குட்டி வேலையெல்லாம் முடிஞ்சு பூக்கண்டுக்கு எல்லாம் என்ன தென்னை மரத்துக்கு பாத்தி கிண்டி தண்ணி எல்லாம் ஊத்தியாச்சு, வாழை மரத்துக்கு மற்ற கல்லுக்கு எல்லாம் மண்ணெல்லாம் கட்டியாச்சு.
வாழை மரத்து
இனி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமா வீடு கட்ட போறோம், புதிய வீடு
வீட்டு வேலை கொஞ்சம் கொஞ்சம் தொடங்குவோம். அப்போ இதானங்கண்ட இன்றைய
வேண்டியோட பதிவு வேண்டியது நாம். அப்ப நாங்கள் அப்ப இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இது ஒரு நார்மலான பதிவு தான். எல்லாரும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோ நாளை சந்திக்கிறது முன்னுக்கு ஒரு முக்கியமான கதை என்ன சொல்லணும் இல்லைங்க.
ம்
வாங்க இங்க வாங்க வாங்க எடுத்துக்கோங்க.
நான் கேட்க இருக்க நீங்களே சொல்றீங்க.
இங்க தங்க ஆஞ்ச நாங்க அந்த தம்பி கொண்டு வரேன்.
எங்கே வாங்கினீங்க? இப்போ ஒரு தம்பி கொண்டு வந்தது வாங்கினது.
அதுதான். ஆனா உண்மைக்குமே இப்ப தேங்காய் எண்ணெய் விலை சரியான இது எவ்வளவு தெரியுமா? ஒன்று நூற்றி ஐம்பது ரூபாவா ஒரு தேங்காய்.
பெருசு என்ன விலை சொல்லுங்க பாப்போம்.
அது அதிரிக்கா உங்களுக்கு?
இருநூற்றி ஐம்பது ரூபா.
எந்த கடவுள், உண்மையாவே தேங்காய் தான் இந்த நாட்டுல இப்ப தட்டுப்பாடா இருக்குது. அப்ப நாங்க நூத்தி ஐம்பது ரூபாண்டாலும் பிரச்சனை இல்லையான்ட்டு நான் நாலு தேங்காய் வாங்கினான். என்ன செந்திர
ஓ பின்ன நாலு தேங்காய் இப்போ வாங்கினது என்ன செய்வோம்? எனக்கு கலக்கி ரெண்டு மூணு வேலை செஞ்சு கலக்கி போட்டோம்.
செந்திரனு கலக்கிதான். அப்ப நாங்க இதோட இந்த வீடியோ முடிப்போம் என்ன?
ம்
சரி, அப்ப நாங்க இதோட வீடியோ முடிச்சுக்கொண்டு இன்னும் ஒரு புதிய வீடியோ நாளை சந்திப்போம்.
பாய்.